இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு 20% வரையும் கலந்தாங்க. 100 கிராம் ஜூஸ்ல 20 கிராம் பல்ப் இருந்தது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு மாங்காய் விலை வந்து 50 ரூபாய், 60 ரூபாய் தோத்தாபுரி வித்ததுனால மாங்காய் ஜூஸ் தயாரிப்பாளர்கள் ஒன்று கூடி தங்களுடைய ஃபார்முலாவை மாத்திட்டாங்க. என்ன பண்ணாங்க? ஜூஸ் தயாரிக்கிற அந்த ஜூஸ் கண்டென்ட்டை 9%, 9%ஆ குறைச்சிட்டாங்க. அதனால அவங்களுடைய தேவைகள் வந்து 55% குறைந்து விட்டது. அதன் காரணமாக ஜூஸ் ஃபேக்டரியில எந்தெந்த மாங்காய் கூழ் தயாரிக்கிற ஃபேக்டரிகளில் எவ்வளவு தேவைகள் அவர்கள் உற்பத்தியில வந்து சென்ற வருடம் ஒரு 50,000 டன் மாங்காய் அரைச்சிருந்தாங்கன்னா, அவங்க 25,000 டன் பல்ப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அதை வாங்குறதுக்கான தேவைகள் இருந்தது. ஆனா இப்ப அந்த தேவைகள் வந்து பாதியா குறைஞ்சிட்டதுனால அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக உற்பத்தி பண்ண மாங்காய் கூழ் வந்து வியாபாரம் ஆகாத தொழிற்சாலைகளையும் முடங்கி இருக்கு. அது மட்டுமல்லாம இன்றைக்கு அவர்கள் வைத்திருக்கிற ஸ்டாக் வந்து அடுத்த ஆண்டுக்கும் இந்த லாஸ்ட் இயர் பண்ண ஸ்டாக்கை அங்க யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில உற்பத்தியாளர்களாக விலை கொடுத்து வாங்க முடியல. அதே போன்று இந்த பொருளை வாங்கி கொள்ளக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷனும் இல்லை. இதன் காரணமாக தான் விளைச்சலும் குறைஞ்சிருக்கு, விலையும் குறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் விளைச்சலும் அதிகமா இருக்கு. இது மட்டும் இந்த மாங்காய் வந்து தோத்தாபுரி வெரைட்டிக்கு மட்டும் இந்த ப்ராப்ளம் இல்லை. கிங் ஆஃப் மேங்கோன்னு சொல்லுவாங்க அல்போன்சோ. அந்த அல்போன்சோ மாங்காய் வந்து கர்நாடகாவில், மகாராஷ்டிரா, நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக விளையக்கூடிய மாங்காய். அந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது. 50ல இருந்து 60 ரூபாய் நாங்களே ஜூஸ் ஃபேக்டரியில வாங்கி பண்ணுவாங்க. அதோடைய விலை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய். எல்லாருக்குமே தெரியும். இந்த வந்து ஒரு பகுதியில மட்டும் இந்த விளைச்சல் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவிலேயே இந்த வருடம் வந்து மாங்காய் உற்பத்தி அதிகமா விளைஞ்சிருக்கு. இது வந்து சுழற்சி, 5 ஆண்டுகளுக்கு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கின்ற சுழற்சி. இதே போன்று 2018ல ஒரு சூழ்நிலை வந்தது. அப்போது ஆந்திர மாநிலத்தில் ஒரு மாங்காய் ஒரு கிலோவுக்கு 2000 ரூபாய் வந்து அவங்க மானியம் வழங்கினாங்க. இந்த ஆண்டு அவர்கள் வந்து 4 ரூபாய் வழங்குறாங்க. ஆனா 2016 இந்த ஆண்டு வந்து 4 ரூபாய் ஆந்திரா அரசாங்கம் வழங்குகிறது. அதனால வந்து நம்மளுடைய அரசாங்கம் வழங்கணும்னு சொல்லி நாங்களும் வந்து நம்மளுடைய தமிழக முதல்வரிடத்துல கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதை கருணை உள்ளத்துல நம்ம தமிழக முதல்வர் பரிசீலித்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய மாங்காய் விளைச்சல் பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்துல மட்டும் கிடையாது சார், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மட்டும் கிடையாது. தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு, சேலத்துல இருக்கு, திண்டுக்கல்ல இருக்கு, வேலூர்ல இருக்கு, திருவள்ளூர்ல இருக்கு. நம்ம இந்த பக்கத்தில அனைத்து மாவட்டத்துல குறைஞ்சது 8-9 மாவட்டத்துல மாங்காய் விளைச்சல் அதிகமான விளை.